எல்லாருக்கும் வணக்கம். இந்த இடம் சேல்ஸுக்கு வந்திருக்கு பாருங்கள். ரெண்டு ஏக்கர் அறுபது சென்ட். நல்லா ரோடு ஃபேஸு ஒரு எண்ணூறு ஆயிரம் அடிக்கிட்ட இருக்கும் பாருங்கள். ரெண்டு ஏக்கர் அறுபது சென்டு. அதாவது மூணு சைடுமே பாதை இருக்குது. இது வந்து மெயின் பாதை, சைட்லேயும் பாதை இருக்குது. அதே மாதிரி இந்த சைடும் பாதை இருக்குது. அந்த க- வண்டி போகுது பாருங்கள். மூணு சைடுமே இந்த இடத்துக்கு பாதை இருக்குது. இந்த இடம் வந்து எங்கே இருக்குன்னா நத்தத்துலேருந்து வெறும் அஞ்சு கிலோமீட்டர் தான். நத்தத்துலேருந்து வெறும் அஞ்சு கிலோமீட்டர் தான். புதுப்பட்டின்னு ஊர் இருக்குது செந்தூர் ரோட்டில். அந்த ரோட்லேருந்து இந்த இந்த இடத்துக்கு வந்தோம்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர். இடம் பாருங்கள், நல்லா அருமையாக இருக்குது. ஃபுல்லாக கல் ஊண்டி ஃபினிஷிங் பண்ணி பக்காவாக வச்சுருக்காங்க. புளிய மரம் இருக்குது, மாமரம் இருக்குது, ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது, ஒரு போர் இருக்குது. ஊரை ஒட்டியே தான் இருக்குது. டைரக்ட் ஓனர்கிட்டே பேசிக்கலாம். அருமையான இடமா இருக்குது. நல்லா செம்மண் பூமி. டைரெக்டாக ஓனர்கிட்டே நீங்கள் பேசிக்கலாம். டாக்குமெண்ட் எல்லாமே கரண்டில் வச்சுருக்காரு பாருங்கள். அந்த மரத்துலேருந்து அந்த பெரிய மரம் தெரியுது பாருங்க, அதுலேருந்து இது வரையும் இருக்குது. அந்த பனை மரம் வரையும் மூணு சைடு பாதை, தார் ரோடு தான். இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு செண்டு வந்து ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்கிறாங்க, பேசிக்கலாம். ஒரு செண்டு ஐம்பத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க, பேசிக்கலாம். டைரெக்டாக ஓனர்கிட்டே பேசலாம். என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாம பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள்.